வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். Welcome to valli aruna's world. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீயை வந்து குடிக்கிறதுனால இவ்வளோ நன்மைகளா அப்படின்னு வந்து நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம கொய்யா இலை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு 5 லீவ்ஸ் வந்து டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு 5-6 கொய்யா இலைகளை வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை டெய்லி குடிச்சிட்டு வர்றப்ப மார்னிங் வேணும்னா கொஞ்சம் வந்து தேன் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை சும்மாவே அப்படியே வேணாலும் குடிச்சிடலாம். இதனால் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலஸ்ட்ரால் வந்து குறையும், சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும், சரும பிரச்சனைகள் வந்து தீரும். இப்போ ஹார்ட் அட்டாக் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரையும் கொலஸ்ட்ராலும் தான். அது ரெண்டையும் இது கண்ட்ரோல் பண்ணுறதுனால நமக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்க என்ன அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு வந்து கொடுக்கக்கூடியது இந்த கொய்யா இலைகள். நீங்கள் இந்த மாதிரி டீயாக குடிக்க முடியல அப்படின்னா சும்மா வெறும் இலையாகவே ஒரு 4-5 இலை வந்து மென்று சாப்பிட்லாம். கொலஸ்ட்ரால் வந்து கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் வெயிட் லாஸ் வந்து குறையிறவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். முகத்தில் இருக்க அந்த சருமத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த கரும்புள்ளி அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா வந்து குறைய ஆரம்பிக்கும். அதாவது இந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள்லாம் வந்து சரியாகும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து உடம்புல அந்த கருப்பாக இருக்க புள்ளி, அந்த பரு அதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இவ்வளோ மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் வந்து இருக்குது. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இது நீங்கள் டீயாவோ இல்லை அப்படியே பச்சையாவோ இலையாவோ கூட வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வர்றப்ப இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் பேஷண்ட் வந்து எடுத்துக்கலாம், கொலஸ்ட்ரால் இருக்கவங்க வந்து எடுத்துக்கலாம், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக்கும், அஜீரணத்தை கூட அது வந்து குறைக்கும். Thanks for வாட்சிங். Thank you.